ஏற்கனவே நாங்கள் குழு நடத்திட்டோம் தலைமை கழகத்தில். அந்த அடிப்படையில்
ஏப்பா இருங்க இருங்க இருங்கப்பா.
எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். எல்லா செலவுகளும் சேர்த்து கொடி, தோரணம், இடம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பேனரு, வரவேற்பு, ரூமு, எல்லாம் சாப்பாடு எல்லாம் சேர்த்து ஏறக்குறைய முப்பது லட்சம் ரூபாய் செலவாகும். முப்பது லட்சம் ரூபாய் செலவாகும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஆனால் வேற யாரும் உள்ள நாட்டம் அது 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 மட்டும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏற்பட்டுனா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தான் உள்ள வர முடியும். அதுக்கு மேல நம்ம மாவட்டத்தில் தான் நம்ம மாவட்டத்தில் எல்லாம் செய்யணும், சிறப்பாக செய்யணும். உதாரணமாக சொன்னீங்கன்னா சாப்பாடு சாப்பாடு கவனிக்கிறதுக்கு பத்து பேர், இருபது பேர் எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி நமக்கு நூறு பேருக்கு ஸ்பெஷல் பாஸ் அவங்களுக்கு மட்டும் இந்த மாவட்டத்தில் வாலண்டியர்ஸ் மாதிரி அவங்க வந்து செயற்குழு பொதுக்குழுல பேச முடியாது, எதுவும் செய்ய முடியாது. ஆனால் மற்ற இதெல்லாம் வந்து கவனிச்சுக்கிறதுக்கோசரம் நூறு பேருக்கு பாஸ் இவங்க வழங்கப்படும். இந்த ரெண்டாயிரத்தி அறுநூறு பேருக்கும் கட்டாயம் நம்ம எல்லாருக்கும் சாப்பாடு எல்லாம் போடணும். அதுக்கு மேல அன்னியார், தலைமை கழகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுல ஒரு பத்து முப்பது பேர் வந்துடும். ஆக எல்லாம் கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கு கம்மி இல்லாம நம்ம சாப்பாடு தயார் பண்ணணும். அது என்ன சாப்பாடு அப்படின்னாக்க ரெண்டு விதத்துல இருக்கு. ஒண்ணு கிழமையை பொறுத்து இருக்குது. இந்த கிழமை எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்கிறது தான் நம்மளுடைய இது. ஏற்கனவே நான் ஒரு ரெண்டு தேதியை பார்த்து வச்சிருக்கேன். ஏப்ரல் மாதங்கிறதுனால ரெண்டுமே என்னன்னா ரெண்டுமே வெள்ளிக்கிழமை வருது. ஏப்ரல் நாலும் வெள்ளிக்கிழமை வருது, ஏப்ரல் பதினொன்னும் வெள்ளிக்கிழமை வருது. இது வந்து வளர்பிறை, வளர்பிறை முகூர்த்த நாட்கள். எதுக்காக அதை முக்கியமாக சொல்றேன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். தமிழ்நாட்டிலேயே அன்னையார் விரும்பக்கூடிய மாவட்டம், பொதுச் செயலாளர் விரும்பக்கூடிய மாவட்டம், கேப்டன் விரும்பிய மாவட்டம் தருமபுரி.
அதனால சில பேருக்கு சென்டிமெண்டா இருக்கும். அந்த மாதிரி இந்த தருமபுரி மாவட்டத்துல எது ஆரம்பித்தாலும் அது சிறப்பாக இருக்குங்கிறது அன்னையாருடைய. அதுக்கு மேல நான் சொல்ல முடியாது, அது நீங்களே புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாத்துக்கும் கற்பூர புத்தி தான் எனக்கு தெரியும். பட்டுன்னு பத்த வச்சோன்னா போட்டுக்குவேன். அதுக்கு மேல எனக்கு தெரியாது, நான் சொல்லவும் இல்லை, நான் அதை பத்தி பேசவும் இல்லை. எது ஆரம்பித்தாலும் அது தருமபுரியில் ஆரம்பித்தால் சிறப்பாக இருக்குங்கிறது அன்னையாருடைய இது. அதனுடைய விதைக்கு அன்னையார் பழைய யோசனை பண்ணி கொடுத்தாங்க. அதனால சிறப்பா செய்யும், மிக சிறப்பாக செய்யும். அன்னைக்கு மாவட்ட செயலர் ரெண்டு பேரும் பேசல, பேசல, முழுசா பேசல, ஏதோ வேற வேலையா போயிடுச்சு. அவங்க என்ன சொன்னாங்க, ராஜேந்திரா லேட்டா வந்த மணிக்கிட்டவன் பேசல, உட்காந்துட்டுமா?